ஓம் சரவணபவ Om சரவணபவ Om சரவணபவ.
நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை நான் மீண்டும் சந்திக்கின்றேன். இப்போது இந்த Jathagam இருக்கு இல்லைங்களா, இந்த Jathagam இன்றைக்கி இருக்கிற டிரான்சிட்டுடைய அமைப்பில் இப்போ ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்கிற இந்த மூன்றாம் இடத்து பலன் எப்படி இருக்குது, அதோட நம்ம இந்த பாரம்பரியம் அதாவது வேத ஜோதிடத்தையும் திதியோக கரணத்தையும் இணைத்து தான் பலன் சொல்ல போகிறோம். அங்கே நடக்கிற ஒரு மிஸ்டேக் என்ன, அடுத்து திதியோக கரணத்தின் வாயிலாக அந்த மிஸ்டேக்கெல்லாம் நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ணி இந்த ஜாதகத்துக்கு பலன் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஜாதகர் பொதுவாக சிம்ம லக்னம், லக்னத்துக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். இந்த ஜாதகர் பிறந்தது திருதி நாமயோகம், சுக்லபட்ச சஷ்டி திதி, கரணம் கௌளவ கரணம், நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அதாவது சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி மேஷத்தில் உச்சபலம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாரம்பரிய வேத ஜோதிடத்தில் சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல இந்த ஜாதகருக்கு லக்னமே சஷ்டி திதியில பிறந்திருக்கிறதுனால சிம்மம் திதி சூன்யமாக வந்திருக்கு. அவர் அமர்ந்த வீடு, லக்னாதிபதி அமர்ந்த வீடு மேஷம், அதுவும் திதி சூன்யமாக வந்திருக்கு. அதனால முதல்ல இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி பலம் பெற்றால்தான் இவர் செய்கின்ற முயற்சிகள் சிறப்படையும். அதனால லக்னாதிபதியினுடைய இந்த திதி தோஷத்தை, அதாவது சஷ்டி திதியினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல ரொம்ப தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வருது. அடுத்ததாக மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்கின்ற இவருடைய முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்ற இந்த மூன்றாம் இடத்து அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பொதுவாக உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஜாதகர் நல்ல முயற்சி உடையவர் அப்படின்னு சொன்னாலுமே கூட அவர் திருதி நாமயோகத்துக்கு அவயோகியாக வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு முயற்சி ஸ்தானம் பாதிக்கப்படும் அப்படின்றது சொல்லலாம். இப்போ நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு சில விவரங்கள் நம்ம வேத ஜோதிடத்தில் இல்லாத விஷயங்கள், அதாவது வேத ஜோதிடம் தான் அடிப்படை, அதில் திதியோக கரணத்தை சேர்த்து வச்சு பலனை எடுக்கும் பொழுது அது நமக்கு இன்னும் தெளிவான ஒரு தகவலையும் எதுக்காக சரியாக நம்ம பரிகாரம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.